நம்முடைய சொந்த இதயத்தை நாம் பின்தொடர்ந்து போயிருக்கிறோமா? நம்முடைய அனுபவங்களை, நம்முடைய மனதின் உண்மையான விருப்பங்களை நாம் பின்தொடர்ந்து போயிருக்கிறோமா என்றால் பெரும்பாலும் இல்லை. அப்படி போவதற்கான ஒரு பாதைதான் நவீன இலக்கியம். அது வாழ்வுக்கு திரும்புகிற ஒரு முறை, வாழ்வுக்கு திரும்புகிற ஒரு கலை. நான் இதை என்னுடைய ஒரு எழுத்தாளனாக இருப்பதால் நான் இதை சொல்லவில்லை. நான் இப்படித்தான் நான் வாழ்க்கையை நான் மீண்டும் மீண்டும் கற்றுக்கொண்டேன். இப்படித்தான் நான் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலிருந்தும் ஒவ்வொரு இருட்டிலிருந்தும் நான் மீண்டு வந்திருக்கிறேன். அப்படி மீண்டு வர முயற்சிக்கிற பல வாசகர்களை, பல இளைஞர்களை நான் தொடர்ந்து பார்க்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய நாமெல்லாம் ஒரு சமூகம். மொழியால், பண்பாட்டால், இலக்கியத்தால், நுட்பமான தருணங்களால் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சமூகமாக நாம் இந்த அரங்கில் இருக்கிறோம். நாம் தொடர்ந்து வாழ்க்கை இலக்கியத்தை பயில்வது என்பது, இலக்கியத்தை படிப்பது என்பது, அது உண்மையில் நம்மை நாமே படித்தறிவதற்கான ஒரு மாபெரும் ஒரு கலை என்று நான் சொல்வேன். அந்த வகையில் நம்முடைய நவீன இலக்கியமும் நவீன தமிழும் நம்மை வாழ்விற்கான பாதையை நோக்கி இட்டுச் செல்கின்றன. அந்த பாதைகள் இன்னும் பெரிதாகட்டும், இன்னும் நூறு நூறு பேர் அதற்குள் வந்து இணைய வேண்டும் என்பதுதான் இந்த புத்தக கண்காட்சியினுடைய நோக்கம், இந்த அரங்கத்தினுடைய நோக்கம். இவ்வளவு பேர் நான் பார்க்கிறேன், எங்கெங்கெல்லாம் தொலைதூரங்களிலிருந்தெல்லாம் வந்திருக்கிறார்கள். பெங்களூரிலிருந்து இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கிறார்கள். இன்னும் வந்து நிறைய ஒரு இருநூறு முந்நூறு கிலோமீட்டர் எல்லாம் பயணம் செய்தெல்லாம் ஏராளமான வாசகர்கள் வந்திருப்பதை பார்க்கிறேன். புத்தகங்கள் எல்லா இடங்களிலும் கிடைக்கின்றன. எதற்காக இவ்வளவு தூரம் பயணப்பட்டு வருகிறார்கள்? ஒரே ஒரு விஷயம், மனித முகங்களை காண்பதற்கு, தன்னை போன்ற வாசகர்களை காண்பதற்கு, ஒரு சூழலில், ஒரு அறிவார்ந்த சூழலில் தன்னை இணைத்துக் கொள்வதற்கு. இதுதான் அறிவுசார் பண்பாடு. இந்த பண்பாடு தான் இத்தனை பேரை தொடர்ந்து ஈர்த்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த புத்தக கண்காட்சியினுடைய ஒரு சாரமாக, நிறைவுரையாக எனக்கு இந்த உரையை ஆற்றுவதற்கு தந்த வாய்ப்பிற்கு நம்முடைய மாவட்ட நிர்வாகத்திற்கும் பப்பாசிக்கும் இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.